லாஸ்ட்டாக இங்கே நான் ஒன்று பதிவு பண்ணுறேன். எந்த புத்தகத்தில் படிக்கிறோன்றது இல்லை, டேட்டாவை எவ்வளோ கற்றுக்குறோம், எவ்வளோ புரிதல் ஆழத்தின் அடிப்படையில் எவ்வளோ புரிதலை சேர்க்குறோம் அப்படின்ற அர்த்தம். ஸ்கூல் புக்கில் இருக்கிற பேசிக்ஸை தெரிஞ்சுக்கிட்டு அதை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறம் இந்த ரெஃபரன்ஸ் புக்கை நோக்கி போங்க. ஸோ உங்களுக்கு தெரிஞ்ச குரூப் 1 படிச்சிருப்பாங்க, நான் சொல்கிறேன்னு இல்லை, உங்களுக்கு தெரிஞ்ச குரூப் 1ஓ அல்லது வந்து குரூப் 2ஓ பாஸ் ஆகி வேலையில் இருப்பாங்க. ஸோ அவங்கக்கிட்ட முடிஞ்சால் கேளுங்க. ஸோ யாருமே இல்லாதவங்களுக்கு நான் ஒரு அண்ணனாவோ இல்லை ஒரு தம்பியோ இல்லை உங்களில் ஒருத்தனாகவோ, ஸோ நான் படிக்கிறதை என் நண்பனுக்கு நான் சொல்கிறேன். ஆனால் அவன் என்ன வந்து என்னை திட்ட மாட்டான், இதை உன்னை நம்பி தாண்டா இதை நான் படித்தேன்னு கேட்க மாட்டான். ஸோ நானும் சொல்கிறேன், இதை படித்தா பாஸ் ஆகிடும்ன்றது இல்லை, ஜஸ்ட்டு நான் இதை படிக்கலாம்டா நண்பா, நான் இதை படிக்கிறேன், எனக்கு யாரோ சொன்னாங்க, அதை நானும் உனக்கு சொல்கிறேன்னான்றதுக்காக தான் இந்த வீடியோவை நான் அப்லோட் பண்ணுறேன். ஓகேங்களா? ஸோ என்ன திட்டுறவங்க திட்டு திட்டு தான் இருப்பாங்க. தூற்றுவார் தூற்றட்டும், போற்றுவார் போற்றட்டும் தான். என்னை போற்றுறவங்க ரொம்ப கம்மி, தோற்றுறவங்க தான் அதிகம். குரூப் 1 கேட்ட கேள்விகள்லாம் என் மைண்டில் பதியுது. குரூப் 1 படித்தவனே அமைதியாக இருக்கான், யூபிஎஸ்சியாரா நீ கிளியர் பண்ண, நீ ஏன்டா இப்படி போய் எல்லாருக்கும் சொல்லிகிட்டு இருக்க, இப்படி படிச்சுட்டு இருக்க, இல்லை எல்லாருக்கும் நீ பண்ணுறியா இப்படிலாம் பண்ணிட்டு இருக்கன்ற மாதிரி கேள்விகள்லாம் எழும்போது நான் இன்னும் சாதிக்கணும்னு எனக்கு தோணுது. ஸோ அது நான் ஒரு நாள் சாதிப்பேன்னு நினைக்கிறேன். அது குரூப் 2வாவோ குரூப் 1ஆவோ, ஆனால் லேட் ஆகலாம், ஆனால் ஒரு நாளும் நிறுத்த மாட்டேன், நிறுத்திடவும் மாட்டேன். Thank you, thank you, bye Neo. பார்க்கலாம். Hi, welcome to Neo TNPSC. So group 4 எழுதிட்டு வந்தோம், அடுத்தது குரூப் 2 நோக்கி இப்போ ஓடிட்டுருக்கோம். ஸோ குரூப் 2 படிக்கும்போதே நமக்கு வந்து இப்போ குரூப் 4 எக்ஸாம் வந்து நம்ம கற்றுக்கிட்டது என்ன அப்படின்னா, புக் சோர்ஸ் மட்டும் எக்ஸாமுக்கு பத்தாது அப்படின்ற மாதிரி தான் நம்ம நிறைய கற்றுக்கிட்டோம். ஸோ இப்போது சோர்ஸ் என்ன படிக்கிறது அப்படின்றத இங்கே ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. சிலபஸ் ஆராயும் போதோ அல்லது கொஸ்டின்ஸ் ஆராய்ஞ்சு பார்க்கும்போதோ ஸ்கூல் புக் எனாஃப் இல்லை, அதை நம்ம தெளிவாக கற்றுக்கிட்டோம். அதுக்காக ஸ்கூல் புக்கே படிக்க வேணாமா சார் அப்படின்றதும் மிகப்பெரிய முட்டாள்தனமாக மாறிடும். ஸோ ஏன்னா ஸ்கூல் புக்ஸோட பேசிக்கில் தான் நம்ம இதுவரையும் படிச்சிருக்கோம். ஸோ நம்ம ஒட்டுமொத்தமாக வெளியும் போக முடியாது. ஸோ ஆல்ரெடி படித்த ஸ்கூல் புக்கை ஒரு முறை ரிவிஷன் பண்ணிக்கலாம், தப்பே கிடையாது. ஸோ ஏன்னா எல்லா பேசிக்ஸும் அதில் தான் இருக்குது. ஸோ அது இல்லாமல் என்னென்ன பண்ணலாம் அப்படின்றத நான் பார்த்தோம். இப்போ தமிழுக்காக நிறைய பேர் கேட்ட சோர்ஸ் எங்கேருந்து சார் சோர்ஸ், எந்த சோர்ஸை எடுக்கலாம் இல்லை எந்த சோர்ஸை படிக்கலாம் அப்படின்றது டிஎன்பிஎஸ்சியே கொடுக்கல, ஒரு விளக்கமே கொடுக்கல சார். அதை எங்கன்னா இந்த சோர்ஸ்ல தான் வரும்னு சொல்லி அவங்க கொடுக்கல, சிலபஸை மட்டும்தான் ரெஃபர் பண்ணுறாங்க. ஸோ அப்போ நம்ம என்ன பண்ணலாம்னா, சிலபஸோட ரெஃபரன்ஸ் எங்கே இருக்குது, அந்த சோர்ஸ். இப்போது புணர்ச்சி விதினா புணர்ச்சி விதியோட பேசிக்ஸ் வந்து எந்த புக்கில் இருந்தாலும் அந்த புக்கை நம்ம படிச்சுக்கலாம். ஓகேண்ணா? ஸோ இப்போது குரூப் 4 பார்க்கும்போது தமிழ் இளங்குமரனார் புக்லேருந்து அந்த கங்கா கூட்டல் ஓகம்ன்ற ஒரு கொஸ்டின் வந்திருக்கு, அம்மாவாளின்ற ஒரு கொஸ்டின் வந்திருக்கு. ஸோ இந்த மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம பார்க்கும்போது ஸோ இந்த புக்கை ரெஃபர் பண்ணலாமா? பண்ணலாம். அதில் இருக்கிற நமக்கு தேவைப்படுற டேட்டாவை மட்டும் எடுத்துக்கிட்டு எழுத்து சொல் மட்டும் அதில் இருக்க ஒரு 160 பேஜஸ் இருக்குது. அந்த 160 பேஜஸ்லையும் ஃபில்டர் பண்ணோம்னா கிட்டத்தட்ட எனக்கு தெரிஞ்சு ஒரு 100 பேஜஸ் தான் நமக்கு தேவையான டேட்டாக்கள் இருக்கும். ஸோ ஜஸ்ட்டு நமக்கு தேவை அதிலிருந்து பிரித்து புணர்ச்சி விதி, சேர்த்து எழுதுக, இதை மட்டும் நம்ம எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். அதில் அப்புறம் அகவினா, புறவினா, இணை எழுத்துக்கள்ன்றது ரொம்ப கம்மியான இடத்துல தான் இருக்குது. ஸோ அந்த டேட்டாவை மட்டும் நம்ம தெரிஞ்சுட்டு அந்த புக்கை விட்டுடலாம். ஸோ அது மாதிரி வேறு எந்த புத்தகங்கள் நமக்கு கிடைச்சிருக்கு, தமிழ் விர்ச்சுவல் அகாடமின்ற அந்த இணையதளத்தை நம்ம வந்து அது மூலிமா நிறைய புக்குகள் வந்து கிடைச்சிருக்கு. ஸோ அதில் வந்து இப்போது எக்ஸாம்பிள் வந்து தேவநாயர் பாவனரோட நூல்கள் கிடைச்சிருக்கு. ஆனால் என்ன ஒரு கேள்விக்குறினா, இதுதான் படிக்கணும் அப்படின்ற எந்த ஒரு ஃபிக்ஸ்டும் மைண்ட் செட்டும் இல்லை, யாராலையும் சொல்லவும் முடியாது. கேள்விகள் இடம்பெற்றதை வச்சு நம்ம என்ன சொல்லலாம்னா இளங்குமரனார் தமிழ் வளம் புக்கை படிக்கலாம் அப்படின்றது. ஆனால் இங்கே ஃபிக்ஸ்டாக இருக்கக்கூடியதுன்னா அந்த மரபு தொடர் வரிசை 1953ன்றது ஃபிக்ஸ்டு. ஏன் அப்படின்னு பார்த்தோம்னா கிட்டத்தட்ட அந்த புத்தகத்தில் எந்த A to Z, அதாவது ஆ முதல் கடைசி எழுத்தான நவ் வரை எல்லா எழுத்துக்களுக்கும் சேர்ந்த மரபு தொடர்கள் ஸ்டார்ட் ஆகுது. ஆல அகடம் விகடம் ஸ்டார்ட் ஆனால் கடைசி எழுத்துலையும் என்ன வருதுன்னு சொல்லி எல்லா மரபு தொடர் வரிசையும் அதில் கவர் ஆகிடுது. ஸோ அப்போ எதில் கேட்டிருந்தாலும் அது இதில் கவர் ஆகிடுன்றனால அந்த புத்தகம் கான்ஃபிடென்ட்டாக எடுத்துக்கலாம். ஓகேங்களா? ஸோ அதே மாதிரி தான் இது நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். இளங்குமரனார் புக் வந்து ஓரளவு ரெஃபரன்ஸாக எடுத்துக்கலாம். எழுத்து சொல்ல மட்டும் நீங்கள் பிரிண்ட் அவுட் போட்டுக்கலாம். ஸோ இது மாதிரி தமிழுக்கு வந்து நிறைய ரெஃபரன்ஸ் சேரும். ஓகேங்களா? தேவிரா புக்குலேருந்து கொஸ்டின்ஸ் வந்திருக்கு. ஆனால் இந்த புக்கு அந்த புக்குன்னு சொல்ல முடியாது. ஸோ எல்லா புக்கும் வாங்குறதுக்கான பொருளாதார வசதி நம்மகிட்ட இருக்காது. நம்மளே நிறைய கஷ்டத்துலேருந்து படிச்சுட்டு இருக்கோம். இது எல்லாமே கான்செப்டாக வரனால இது எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே புரிஞ்சு வச்சுக்கலாம். எவ்வளோ பேசிக் நம்ம போய் தேடி படிக்க முடியுமோ அந்தளவுக்கு பேசிக்காக தேடி படிச்சிட்டோம்னா நமக்கு ரொம்ப சிம்பிளாக போயிடும். ஓகேங்களா? ஸோ கேர்லெஸ்ஸாக இல்லாமல் நம்ம என்ன பண்ணிருப்போம்னா சந்திப்பிள்ளைனா எக்ஸாம்பில் கொடுத்து அதில் சந்திப்பிள்ளையை பார்த்துருப்போம். ஸோ அதோட வரையறையும் அதோட டெஃபினேஷனையும் நம்ம படிக்காமல் இருந்திருப்போம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி விஷயத்தை தேடி படிச்சிடலாம். அது எவ்வளோ பேக்கில் கேட்டிருந்தாலும் நம்ம அதனால் போட முடியுமா இருக்கும். இந்த மனப்பாடம் பண்ணக்கூடிய வார்த்தைகள் தான் நம்ம சிக்கிறோம். அந்த மயங்கொலி வார்த்தைகள் எல்லாமே முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணோம், நம்ம இப்போ கிடைச்சிருக்கு மயங்கொலி அகராதிகள்னு ஒன்று கிடைச்சிருக்கு இல்லையா? ஸோ தமிழ் அந்த இணையதளத்தில் மூலிமா விர்ச்சுவல் அகாடமின்றது மூலிமா நமக்கு கிடைச்சிருக்கு இல்லையா? ஸோ அதை பார்த்துக்கலாம். ஸோ அதே மாதிரி ஜிகேக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா ஜிகேக்கு வந்து புத்தகம் தான் பேஸ். புத்தகத்தை படிக்காமல் உடனே தாவ வேணாம். ஓகேங்களா? நான் வந்து 2022ல் குரூப் 1 ஃபிலிம்ஸ் பாஸ் பண்ணும்போது கூடமே நான் ஸ்கூல் புக்கை தாண்டி வேறு எதுவுமே படிச்சது கிடையாது. ஆனால் இன்றைக்கி வந்து போட்டிகள் அதிகமாக இருக்குது. ஸோ கேள்விகள் வந்து வெளியிலேருந்து எடுக்கிறாங்க தெரியுது. ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான் தற்கால தமிழ்நாடு வரலாறு அப்படின்ற ஒரு புத்தகம். ஸோ இந்த புத்தகம் தான். ஸோ ஓகேங்களா? இந்த புத்தகம் மோஸ்ட்லி எல்லாருக்கிட்டையும் இருக்கும். ஓகேங்களா? ஸோ தெரிஞ்சிருக்கும், இந்த புத்தகத்தை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ஸோ இதோட ரேட் வந்து 450 நினைக்கிறேன். நான் வந்து புத்தக கேம்ப் போட்டிருந்தாங்க இல்லையா வேலூரில், ஸோ அங்கே வாங்கியிருந்தேன். ஓகேங்களா? ஸோ அதனால் முடிஞ்ச அளவுக்கு என்ன பண்ணுங்கன்ட்டா இந்த புக்கை வாங்க பாருங்கள். ஸோ காசு இருக்கிறவங்க எல்லாருக்கும் பணம் இருக்காது, அது உண்மைதான், எனக்கு தெரியும். நம்ம பள்ளி பாட புத்தகத்தை வாங்குறதுக்கே எவ்வளோ கஷ்டப்படுறோம் நமக்கு தான் தெரியும். ஸோ இந்த மாதிரி புத்தகங்களை நான் ஏன் ரெஃபர் பண்ணுறதில்ல, எதுக்காக சார் நீங்கள் படிக்கிற புத்தகத்தை சொல்ல மாட்டேங்கிறீங்கன்னா, இன்றைக்கி நான் வேலையில் இருக்கேன், அதனால் என்னால் இந்த புத்தகத்தை வாங்க முடிஞ்சிச்சு. இத்தனை நான் நிறைய புத்தகங்கள் வாங்கியிருக்கேன். ஓகேங்களா? நான் நிறைய புக்கை வாங்கியிருக்கேன். ஆனால் இது எல்லாத்தையுமே உங்களையும் வாங்க சொல்லணும், இல்லை வேறு யாராவது வாங்க சொல்கிறாங்கன்றது வந்து நான் படிக்கிறதுனால நீங்களும் படிக்கணும் அப்படின்றது இங்கே கட்டாயம் கிடையாது. அந்த மைண்ட் செட்டுக்கு போகாதீங்க, ஓகேங்களா? நமக்கு வந்து என்ன தேவைப்படுதுன்னா தற்கால தமிழ்நாடு வரலாறு எத்தனையோ இதில் வந்து பிடிஎஃபாக இருக்குது. ஸோ அதுவும் தவறு தான், புத்தகம் தான் படிக்கணும். பட் இல்லாதவங்க என்ன பண்ணலாம்னா ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணி படிச்சுக்கலாம். இருக்கிறவங்க கிட்ட இல்லாதவங்க கொடுத்து படிக்கலாம் அப்படி தான் சொல்லுவேன். ஸோ வேணுன்றவங்க நீங்கள் இணையதளத்தில் எங்கே வேணாலும் இப்போ கேம்பில் கிடைக்கும், நிறைய புத்தக கேம்பில் இது வந்து கிடைக்கும். ஸோ அது இல்லாமல் வேறு எங்கே கிடைக்குன்னா நான் வேணால் லிங்க்கு கீழே ஷேர் பண்ணுறேன், முடிஞ்சால் அங்கே அந்த இதில் கடையில் இருக்குமான்னு பாருங்கள், அங்கே வாங்கிக்கிங்க. ஸோ உங்களோட அருகில் இருக்கக்கூடிய இடத்துலேயே போய் தேடி பாருங்கள், கட்டாயம் இந்த புத்தகம் கிடைக்கும். முடிஞ்சால் நியூ எடிஷனாக வாங்கிக்கிங்க, ஓகேங்களா? அதே டேட்டா தான். ஸோ அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை, இது பழைய புக்காக இருந்தாலும் பிரச்சனை இல்லை தான், ஓகேங்களா? ஸோ தற்கால தமிழ்நாடு வரலாறு எதுக்காக இந்த புத்தகம் தேவைப்படுது அப்படின்றதான் இங்கே கேள்வி. ஸோ விடுதலை போராட்டத்தில் தமிழர்களின் பங்கு, விடுதலை போராட்டத்தில் பெண்களின் பங்கு, நீதி கட்சி, அதாவது யூனிட் 9 தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தில் வந்து பல பல அரசியல் கட்சிகள் வந்து என்ன பண்ணாங்கன்னா என்னென்ன தாக்கங்களை பண்ணாங்க, என்னென்ன பங்களிப்புகள், காமராஜரோட பங்களிப்புகள், ஸோ இந்த மாதிரி டேட்டாக்கெல்லாம் இருக்கு இல்லையா? ஸோ இந்த மாதிரி விஷயத்துக்காக நம்ம என்ன யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த தற்கால தமிழ்நாடு வரலாறு யூஸ் பண்ணலாம். அதுவும் இல்லாமல் பாளையக்காரர்கள் புரட்சி, வேலூர் கழகம், ஸோ இதுக்காக வந்து மோஸ்ட் ஆஃப் தமிழ்நாட்டை கவர் ஆகக்கூடிய ஒரு இதாக இது இருக்குது. ஸோ இது வந்து கட்டாயம் ஃபிலிம்ஸுக்கு இல்லாமல் மெயின்ஸுக்கும் இதில் இருக்கிற டேட்டாக்கள் யூஸ் ஆகும். ஸோ முன்னெல்லாம் என்ன பண்ணுவோம், இந்த மாதிரி அவுட் சோர்ஸே எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா கட்டாயம் மெயின்ஸுக்காக மட்டும்தான். ஸ்கூல் புக்குக்கு வந்து ஃபிலிம்ஸ் வந்து நம்ம ஸ்கூல் புக்கை படித்து அதிலேயே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருந்திருப்போம், ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினும் ஸ்கூல் புக்குமே பார்த்துட்டு இருப்போம். ஸோ இன்றைக்கி கட்டாயம் மெயின்ஸுக்கு நம்ம போய் ஆகணும் அப்படின்னும் போது ப்ரிலிம்ஸ் படிக்கிற நிலைமையிலே மெயின்ஸையும் படிச்சாகணும். ஸோ அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த மாதிரி புக்குங்களை வந்து படிச்சிடலாம், சரிங்களா? ஸோ அதனால் இந்த புக்கை பாருங்கள். அடுத்தது வந்து அது வந்து ரெண்டு புக்கு இருக்குது, ஓகேங்களா? ஸோ இந்திய விடுதலை போராட்ட வரலாறுல ரெண்டு புக்கு, ஒன்று வந்து இது இந்திய விடுதலை போராட்ட வரலாறு ஒரு புக்கு. ஸோ அதுவும் இல்லாமல் தற்கால தமிழ்நாடு வரலாறு, இந்த ரெண்டு புக்கும் வந்து கட்டாயம். இந்த புக்கு எதுக்குன்னா ஐஎன்எம்க்கு யூஸ் ஆகும். ஸோ ஐஎன்எம்ல வந்து 5 கேள்விகள் இடம்பெறுது. ஆனால் குரூப் 1க்கு வந்து நிறைய வருது இல்லையா? ஸோ இந்த கேள்விகளை வந்து நம்ம ஐஎன்எம்க்காக யூஸ் பண்ணலாம், ஓகேங்களா? ஸோ இந்திய விடுதலை போராட்டம்ன்றது ஐஎன்எம்க்காக. இந்த புத்தகம் வந்து தற்கால தமிழ்நாடு வரலாறுன்றது வந்து எதுக்காக அப்படின்னு பார்த்தோம்னா யூனிட் 6க்கும் ப்ளஸ் தமிழ்நாடு வளர்ச்சி நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த அரசியல் பங்களிப்புக்காகவும் இந்த புத்தகத்தை நம்ம யூஸ் பண்ணலாம். ஓகே, நெக்ஸ்ட் வந்து யூனிட் 9 இந்த புத்தகம் வந்து சமூக பொருளாதார பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லிட்டு பா சிவா ஆத்தர், ஓகேங்களா? நான் சொல்கிறதுனால இந்த புத்தகம் தான் வாங்கணுன்றது கிடையாது, ஓகேங்களா? இதை விட உங்களுக்கு நல்ல புத்தகம் இருந்தால் நீங்கள் அதையும், எனக்கு தெரியாது, எனக்கு தெரிஞ்சதை வச்சு நானும் சில இதுக்கு முன்னாடி படிச்சிருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்ட தெரிஞ்சதை வச்சு நான் இதை வந்து சொல்லிகிட்ருக்கேன். ஸோ எனக்கு தெரிஞ்சதை தான் நான் இங்கே சொல்லிகிட்ருக்கேன், ஓகேங்களா? ஸோ நான் சாதாரண குரூப் 4 ஒரு பாஸ் ஆன ஒரு மாணவன் தான். எனக்கு அதை சொல்கிறதுக்கு எனக்கு கொஞ்சம் இதாக இருக்குது. ஏன்னா குரூப் 2 குரூப் 1ன்னு பெரிய லெவலில் போனவங்க அவங்க எல்லாமே இங்கே இருக்கும்போது நான் மட்டும் அதிகமாக பேசுகிற மாதிரி ஒரு பிம்பம் இங்கே உருவாகுதுன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா குரூப் 4 தான் பாஸ் பண்ணியிருந்தாலும் நான் நான் நிறைய பேரை பார்க்கும்போது அந்த இடத்துல என்ன பொருத்தி பார்க்குறேன். ஸோ ஒரு பின்தங்கிய இடத்துலேருந்து பார்க்கும்போது நான் இருந்தேன். என்னால் வெளியில் போய் ஜெராக்ஸ் போடுற அளவுக்கு என்கிட்ட பணம் இல்லை. ஸோ அந்த மாணவனை பார்க்கும்போது அது எனக்கு தோணுது, நான் தான் அதுன்னு தோணுச்சு. ஸோ வறுமையில் இருக்கக்கூடிய இது அதை சொல்லி நான் இது பண்ண விரும்பல. பட் அந்த நானும் அந்த மாதிரி சூழ்நிலையிலேருந்து வந்திருக்கனால நான் ஜஸ்ட்டு குரூப் 4 பாஸ் பண்ணியிருந்தாலும் ஸோ என்னால் முடிஞ்ச ஒரு மாணவனை அட்லீஸ்ட் குரூப் 4லேயாச்சும் பாஸ் பண்ண வைக்கணும். இல்லை அவனுக்கு என்னால் போக முடியல, குரூப் 2ல என்னால் பாஸ் பண்ண முடியல, எனக்கான நேரங்கள் குறைவு. நான் ஒரு நாளைக்கு எல்லாருக்குமே தெரியும் எவ்வளோ பெரிய வில்லேஜ், 9 வில்லேஜுக்கு நான் சமாளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நான் படிக்கிறதோ அதுக்கப்புறம் நான் கிளாஸ் போகிறதோ ரொம்ப பெரிய விஷயம். என்னை பொறுத்தவரை அது பெரிய விஷயம். ஸோ அதையும் மீறி நான் பண்ணிட்டு இருக்கிறது காரணம் என்னென்னா, என்னால் முடியல, என்னால் ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் படிக்க முடியாது, என்னால் ஒரு 3 மணி நேரமோ 1 மணி நேரமோ தான் படிக்க முடியும். ஒரு சில நாள் புத்தகங்களே தொடவும் கூட மாட்டேன், ஒரு சில வாரங்கள் தொடாமல் விட்டுருக்கேன், ஒரு சமயத்தில் வேண்டாம் படிப்பே வேண்டாம்னு சொல்லி விட்டுருக்கேன் வந்து புதுசில். ஸோ ஏன்னா அந்தளவுக்கு வேலைகள் இருந்தது, அந்தளவுக்கு பளு சுமையும் இருந்தது. ஸோ இன்றைக்கி வந்து நான் வழிகாட்டணும்னு நினைக்கிறேன். என்னால் முடியல, பட் இந்த வழியில் நீங்கள் போங்க, கட்டாயம் முடியும்னு நான் நினைக்கிறேன். சரிங்களா? ஸோ அது மாதிரி சமூக பொருளாதார பிரச்சனைன்ற இந்த எடிஷன், நியூ எடிஷன் வந்திருக்கு பாசிவாக அது. ஸோ இது வந்து மெயின்ஸுக்கு நல்லாவே யூஸ் ஆகும். அதுக்கு இப்போ வந்து ஃபிலிம்ஸ்லேயே நிறைய ஸ்கீம்ஸ் கேட்குறாங்க இல்லையா? ஸோ எல்லா வகையான ஸ்கீம்ஸை வந்து நம்ம இதில் யூஸ் பண்ணலாம் கட்டாயம். எல்லா வகையான தமிழ்நாடு ஸ்கீம்ஸாக இருக்கட்டும், ப்ளஸ் வந்து மத்திய அரசோட ஸ்கீம்ஸாக இருக்கட்டும். ஸோ இதை படிக்கும்போது இது எங்கெல்லாம் மேஜர் ப்ளே பண்ணும், இது மட்டும் இந்த புக்குன்னு கிடையாது, ஸ்கீம்ஸை நான் சொல்கிறேன். அது எங்கெல்லாம் ப்ளே பண்ணும் அப்படின்னா யூனிட் 6ல் யூனிட் 6 தமிழ்நாடு அகழ்வாராய்ச்சி தொடர்ந்து ஏதாவது போட்டிருக்காங்களா, அது ரிலேட்டடாக ஏதாவது ஸ்கீம்ஸ் இருக்கா, அப்புறம் பட்ஜெட்டில் ஏதாவது ஸ்கீம்ஸ் அறிவிச்சிருக்காங்களா அப்படின்றத பார்க்கலாம். ஸோ யூனிட் 9 இதுக்கு முன்னாடி இப்போ வந்து புதுசாக தமிழ்நாடு வளர்ச்சி நிறுவனம் சொல்ல முடியாது, அங்கே வந்து மேஜர் ரோல் பண்ணும். ஸோ கல்வியை பற்றியான ஸ்கீம்ஸ்கள் இருக்கும். ஸோ இப்போ நம்ம என்ன பண்ணுவோம்னா எக்கனாமிக்ஸ்னு எடுத்தோம்னா எக்கனாமிக்ஸ் வந்து சமூக நல வாழ்க்கை அப்படின்னு ஒன்று இருக்கும், அதுக்கு வந்து கல்வின்னு ஒன்று இருக்கும், வறுமை ஒழிப்புன்னு இருக்கும், வேலை வாய்ப்புன்னு இருக்கும், மக்கள் தொகைன்னு இருக்கும். இது எல்லாமே என்னென்னா மக்கள் தொகையை ஒழிக்கிறதுக்கு, மக்கள் தொகையை குறைக்கிறதுக்காக ஏதாவது திட்டங்கள் இருக்கா, அது வந்து அதுதான் ஸ்கீம். மக்கள் தொகையை ஒழிக்கிறதுக்கான ஸ்கீம்ஸ் மத்திய அரசில் இருக்கா? நம்ம பொருளாதாரம் படித்தா அது பேர் இந்திய பொருளாதாரம். இந்திய பொருளாதாரன்றது வந்து இந்திய அளவில் இருக்கிற ஸ்கீம்ஸை நம்ம முக்கியத்துவம் கொடுத்து படிக்கணும். ஸோ தமிழ் அதே யூனிட் 9 வரும்போது அது தமிழ்நாடு வளர்ச்சி நிறுவனம். அப்போ தமிழ்நாட்டில் என்னென்ன ஸ்கீம்ஸ்கள் இருக்கும். ஸோ கல்வின்னு எடுத்துட்டா இந்திய அளவில் கல்விக்கான ஸ்கீம்ஸ் என்ன, அதுதான் வந்து எக்கனாமிக்ஸில் படிப்போம். ஸோ தமிழ்நாட்டில் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், அந்த வளர்ச்சி நிறுவனம் வந்து தமிழ்நாட்டிலான கல்விகள் என்னென்ன ஸ்கீம்ஸ் இருக்குது, இதுதான் தமிழ்நாட்டோட கல்வி நிலை என்ன, இந்திய அளவில் கல்வி நிலை என்ன அப்படின்றத தான் நமக்கு பார்க்க போகிறோம். ஸோ அப்போது தமிழ்நாடாக இருக்கட்டும் இந்தியாவாக இருக்கட்டும், இது ரெண்டுத்துக்குமே கல்வி, வறுமை ஒழிப்பு, வேலை வாய்ப்பு, ஸோ அதுக்கப்புறம் வந்து பெண்களுக்கான திட்டங்கள், அதுக்கடுத்து குழந்தைகளுக்கான திட்டங்கள், முதியோர்களுக்கான திட்டங்கள், அதுக்கப்புறம் வந்து திருநங்கைகளுக்கான திட்டங்கள், அவங்களுக்கான அமைப்புகள், இது மட்டும் இல்லாமல் விவசாயத்துறைகளுக்காக விவசாயத்துக்கான என்னென்ன திட்டங்கள் இருக்குது, சமூக பொருளாதாரத்தை முன்னேற்றத்துக்காக என்னென்ன திட்டங்கள் இருக்குது, ஸோ அப்படின்ற எல்லா ஸ்கீம்ஸும் இதுக்குள்ளே அடங்கிடும். ஸோ அந்த ஸ்கீம்ஸுக்காக நம்ம எதை படிக்கலாம் அப்படின்னு பார்த்தா உங்களுக்கு தெரிஞ்சு இதை விட நல்ல புத்தகங்கள் இருந்தால் நீங்கள் அதையும் ரெஃபர் பண்ணலாம். ஸோ நான் படிக்கிறது இதை படிக்கிறேன், அவ்வளோதான். இப்போ தான் நானும் வாங்கியிருக்கேன், நானும் பெருசாக படிச்சல. 2022 ஒரு முறை பார்த்துருக்கேன் மெயின்ஸுக்காக, குரூப் 2 மெயின்ஸுக்காக. அப்போ நான் புதுசு, ஸோ அப்போ நான் பார்த்துருக்கேன். ஸோ அதுக்காக இந்த புக்கு தான். இது வந்து பா சிவா புக்கு. ஸோ என்னை கேட்குறவங்களுக்காக தான் நான் இதை பண்ணுறேன். ரெண்டாவது வந்து என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, வேறு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா மோஸ்ட்லி இது போதும். பாலிட்டிக் வந்து கண்டிப்பாக வந்து லக்ஷ்மிகாந்த் புக்கை ரெஃபர் பண்ணலாம். ஏன்னா யூபிஎஸ்சி படிக்கிறவங்க, குரூப் 1 படிக்கிறவங்க அதை படிக்காத ஆள் இல்லை. ஆனால் குரூப் 4 படிக்கிற நாம் ஏன் இன்னும் அதை தொட்டதில்லை. ஸோ அதையும் தொட்டு பார்த்துடலாமே, அதுலேயும் என்ன இருக்குன்னு பார்த்துடலாமே. ஸோ நானுமே அந்த புத்தகத்தை வந்து அவ்வளோ எனக்கு இது இல்லை, நம்ம ஸ்கூல் புக்கு ப்ளஸ் கவர்மெண்ட்டிலே எல்லாமே அடங்கிடுதுன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இன்றைக்கி வந்து கட்டாயம் நம்ம என்ன பண்ணணும்னா அதெல்லாம் படித்து தான் ஆகணும். ஸோ லக்ஷ்மிகாந்த் புக்கு நீங்கள் இங்கிலீஷ் மீடியம் தான் உங்களுக்கு புக்காகவே கிடைக்கும். ஸோ தமிழ் மீடியம் இருந்தால் பிடிஎஃப் கிடைக்கும்னு நினைக்கிறேன் டெலிகிராமில். ஸோ அதை யூஸ் பண்ணிக்கலாம். மோஸ்ட்லி இது எனக்கு தான். நிறைய பேர் வந்து பிரகதீஷ் பப்ளிகேஷன் நானுமே இதுக்கு முன்னாடி படிச்சுட்டு இருக்கேன். ஸோ அது கூடமே நல்லா தான் இருக்கும். ஐஎன்எம்க்கு ப்ளஸ் வந்து எக்கனாமிக்ஸு, அப்புறம் பாலிட்டிக், இந்த மூணுத்துக்குமே அதுவும் கிடைக்கும். அதுலுமே சோசியல் இதுக்கு கிடைக்கும். பட் இந்த புக்கும் என்ன ரெஃபர் பண்ணாங்க, எனக்கு ரெஃபர் பண்ணாங்க. ஸோ அதை தான் உங்களுக்கு நான் சஜஸ்ட் பண்ணுறேன். ஆனால்.